புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா அம்மையார் சண்டை சொல்லிக் கொடுத்த காட்சி. படத்தின் சண்டை காட்சி. ராவணன் படத்தின் அறிமுக காட்சி. ஒகேனக்கல்லுக்கும் தமிழ் திரையுலகிற்கும் என்ன சம்பந்தம்? வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். சரி, இந்த கேப்பில் நம்ம இந்த ஒகேனக்கல் அப்படின்னு எப்படி பேர் வந்தது அதை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். ஒகேனக்கல் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்குது. தலைநீர் என்பது சங்ககால பெயர். இதனை சூழ்ந்திருந்த நாடு தலைநீர் நாடு எனப்பட்டது. தகடூர் என்னும் தருமபுரிய தலைநகரமாக கொண்டு ஆண்ட அதியமான் நெடுமான் அஞ்சி இதன் சங்ககால அரசன். ஒகேனக்கல்லின் பழைய பெயர் உகுநீர்க்கல் என்பதாகும். அதுவே காலப்போக்கில் மாறி ஒகேனக்கல் என்றாயிற்று. அமைதியான காற்றும் சாரலும் வரிகளால் வர்ணிக்க முடியாது. பாறை நிலப்பரப்பில் பாய்ந்து செல்லும் எண்ணற்ற நீரோடைகள் புகை வடிவத்தை வெளிப்படுத்துகிறது. வெள்ளை நுரை நீரோடையாக மாறி சுற்றுலா பயணிகளை கவர்ந்து மகிழ்விக்கிறது. கன்னட மொழியில் ஒகே என்றால் புகை என்னும், நக்கல் என்றால் கல் என்றும் பொருள்படும். ஒகேனக்கல் என்றால் புகை சூழ்ந்த கல் என்று அர்த்தம். இவ்வளவு புகழ் வாய்ந்த ஒகேனக்கல்லுக்கும் தமிழ் திரையுலகிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. காதல் ஓவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் பாரதி ராஜா இயக்கத்தில் கண்ணன் ராதா நடித்த இந்த திரைப்படத்தினோட ஒரு பாடல் இங்கு தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
வசந்த ராஜா
தேன் சுமந்த ரோஜா.
வைதேகி காத்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் விஜயகாந்த் ரேவதி நடித்த இந்த திரைப்படம் முழுசுமே இங்கு தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
மேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி.
கை கொடுக்கும் கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மகேந்திரன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் ரேவதி நடித்த இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கன்னடத்தில் வெளிவந்த கதா சங்கமா படத்தின் மொழிபெயர்ப்பாகும். இந்த படத்தின் ஒரு பாடல் இங்கு தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
கண்ணுக்குள்ளே யாரோ நெஞ்சமெல்லாம் நானோ.
ராஜஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் பிரபு நளினி நடித்த இந்த திரைப்படத்தின் ஒரு பாடல் காட்சி இங்கே தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
மான் கண்டேன் மான் கண்டேன் மானேதான் நான் கண்டேன் நான் பெண்ணை காணே.
நானும் ஒரு தொழிலாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சி வி ஸ்ரீதர் இயக்கத்தில் கமலஹாசன் அம்பிகா நடித்த இந்த திரைப்படத்தினோட சில காட்சிகள் இங்கு தான் எடுக்கப்பட்டது.
பட்டு பூவே உன்னை பார்த்தா பாட்டு பாட ஆசை.
இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி ரோப்பில் தான் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த ரோப்பில் போயிட்டு வந்திருக்கும்போது தான் அந்த இணைந்த கைகள் படத்தில் வரும் க அந்த சண்டை காட்சி ஒன்று இங்கே இருக்கும். அது இந்த இடத்துல தான் எடுக்கப்பட்டது. அப்போது இந்த பாலம் வந்து கட்டப்படலை. செண்பகமே செண்பகமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் ராமராஜன் ரேகா நடித்த இந்த திரைப்படம், இந்த படத்தினோட பாடல் இங்கு தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
எப்படி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே.
பிரம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கே சுபாஷ் இயக்கத்தில் சத்யராஜ், குஷ்பு, பானுபிரியா நடித்த இந்த படத்தின் பாடல் இங்கே தாங்க காட்சிப்படுத்தப்பட்டது.
நேரம் ரயிலடி ஓரம் போங்க போங்க தூரம் நம்ம.
ரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் மணிரத்னம் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, மதுபாலா நடிப்பில் வெளிவந்த இந்த படத்தினோட இரண்டு பாடல்கள் இங்கு தாங்க காட்சிப்படுத்தப்பட்டது.
சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை, சொந்தம் கொண்ட புருஷன் சுண்டு விரல் பிடிக்க.
மணிக்குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ராஜவர்மன் இயக்கத்தில் முரளி, சாரதா பிரிதா நடிப்பில் வெளிவந்த இந்த படத்தினோட ஒரு பாடல் இங்கு தாங்க காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு.
கல்லூரி வாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பவித்ரன் இயக்கத்தில் பிரசாந்த், அஜித்குமார், பூஜா பாட், தேவயானி நடிப்பில் வெளிவந்த இந்த படத்தின் பாடல் இங்கு தாங்க காட்சிப்படுத்தப்பட்டது. இதே வருஷம் காதல் தேசம் கதிர் இயக்கத்தில் அப்பாஸ், வினித், தபு நடிப்பில் வெளிவந்த இந்த படமும் ஒரு பாடல் காட்சி இங்கே தான் எடுத்திருக்காங்க.
வனக்கிளியே நந்த வனக்கிளியே.
ரெண்டாயிரமாவது ஆண்டு வசந்த் இயக்கத்தில் அர்ஜுன், மீனா, ஜோதிகா நடிப்பில் வெளிவந்த இப்படத்தினோட பாடல் இங்கே தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால்
சொல்ல மறந்த கதை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் தங்கர் பச்சான் இயக்கத்தில் சேரன், ரதி நடிப்பில் வெளிவந்த இந்த படமும், சாமுராய் பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் விக்ரம், வனிதா நடிப்பில் வந்த இந்த படமும் இங்கே தான் காட்சிப்படுத்தப்பட்டது.
தாளம் எங்கே தெரியாமல் அடிக்குது அடிக்குது இள மனசு. இயற்கை தாயின் மடியை பிரிந்து எப்படி வாழ இதயம் தொலைந்து.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? அந்த டர்ன் திரும்பினா வந்துடும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில் ஜெயலலிதா அம்மா வந்து இவங்களுக்கு சண்டை கற்றுக் கொடுக்குற இடம் இதுதாங்க.
மம்முட்டியான் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த், மீரா ஜாஸ்மின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படத்தின் பாடல் இங்குதான் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
சின்ன பொண்ணு சேல.
நான் சொல்கிறத விட நீங்களாக அந்த ஒகேனக்கல்லுக்கு வந்து இங்கே இருக்கிற அந்த பரிசலில் போயிட்டு உள்ள அந்த அருவிகள் எல்லாம் இருக்கிற இடத்துல போனீங்கன்னா அப்படியே அந்த சில்லுன்னு அந்த தண்ணியில் கையை வச்சுக்கிட்டு அங்கே அந்த பரிசலில் வர்ற கடை இருக்குங்க. அதுலேயே நீங்கள் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பரிசலுக்குள்ளாரே வச்சுருக்காங்க. அவ்வளவு அழகாக இருக்குது, நிம்மதியாக இருக்கும். எவ்வளோ பரிசல் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்துக்குமே வெளியிலேருந்து அவ்வளோ நபர்கள் வந்து நிம்மதியாக இருந்துட்டு போகிறாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்க. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. இங்கே நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு மசாஜ் பண்ணுவாங்க பாருங்க, அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு கையும் காலையும் தனித்தனியாக எடுத்துருவாங்கங்க. அப்படியே தலையில் அந்த வாத்தியம் வாசிப்பாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து அனுபவிச்சு பாருங்க தெரியும், செமத்தியாக இருக்குங்க.
பயங்கரமா போஸ்ட் கொடுக்குறாரு. இது என்ன மசாஜுங்க?
இது டபுள் மசாஜ்ண்ணா.
ஆ, கண்ணை மூடிக்கிட்டாரு. ஏதோ நீங்கெல்லாம் கொடுமைப்படுத்துற மாதிரியே இருக்கு. சுத்தி நின்று அடிச்சு அவரை கீழே தள்ளி ஆரம்பிக்கலையா? அண்ணா மசாஜ் எவ்வளோண்ணா?
மசாஜுக்குண்ணா ஃபுல் பாடி பண்ணால் நானூறுரூவா வருதுண்ணா.
ஆ ம்.
ஹெட்டு ஷோல்டர் பண்ணால் இரநூறுவா வருதுண்ணா.
வேணாம் தம்பி சொல்லி வேணாமா.
நான் டிவியில் போடுறேண்ணா.
என்னங்க?
டிவியில் போடுறீங்களாண்ணா?
ஆமாங்க. ஏதாவது பேசுறீங்களா?
இல்லை இல்லைண்ணா. ஐயோ, போன சேனலுக்கு அப்புறம் பேசிருக்கிறேன், வேண்டாம் வேண்டாம்ண்ணா.
சேனலுக்கு பேசிட்டீங்களா?
ஆ, யூடியூப் சேனலுக்கு.
அப்படியே நல்லெண்ணெய் மசாஜ் முடிச்சிட்டு நேராக இங்கே வந்தோன்னா அருவி. அந்த அருவியில் குளித்தோன்னா அங்கே அவங்க மசாஜ் பண்ணி விடுறதுக்கும் நம்ம உடம்பு அப்படியே டயர்டாக இருக்கும். இந்த அருவியில் குளிக்கும்போது அந்த அருவி தண்ணி படும்போது நம்ம உடம்பே அப்படியே லேசாயிருங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஆற்றில் தண்ணி வராதப்போ வந்திருக்கோம். கொஞ்சமாக வந்துட்டு இருந்தது. இந்த அருவியை மட்டும் நம்ம எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம்.
இதுதாங்க பெரிய நீர்வீழ்ச்சி. ஒகேனக்கல்ல வர்ற பெரிய நீர்வீழ்ச்சி இதுதான். இப்போ தண்ணி இல்லாதனால பாருங்க கொஞ்சமா.
என்னடா இவ்வளவு நேரமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இவர் பேசவே இல்லையே, அந்த வீடியோவை காமிக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஆமாங்க, அந்த மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் பொரியல் அதெல்லாம் வீடியோவும் அடுத்ததாக வரப்போகுது. கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.